பொருளாதார பிரச்சனைகளை முன்னிறுத்தி ஆட்சி செய்யவில்லை என்றால் ஆட்சிகள் மாறிக்கொண்டே இருக்கும். திசை திருப்பி ஏமாற்ற முடியாது. மத்திய மாநில அரசுகள் சாதாரண விஷயங்களை, நான் இஷ்யூஸை, பிரச்சனை இல்லாததை பிரச்சனையாக்கி பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் வேறு என்ன செய்ய வேண்டும் என்றால் மூன்று இதில் கவனம் செலுத்த வேண்டும். முழு வேலைவாய்ப்பை பெருக்குவதற்கு இயற்கை வளங்களை பயன்படுத்த வேண்டும், number 1. Number 2, economic stability, inflation இல்லாமல் அதற்குரிய நடவடிக்கைகளை உடனே எடுக்க வேண்டும். மூன்றாவது, விரைந்து பொருளாதார வளர்ச்சி சஸ்டைனபிளாக இருக்க வேண்டும், நிலைநிறுத்த வழியில் செய்ய வேண்டும். இந்த மூன்றும் செய்யவில்லை என்றால் அரிசி விலை ஏறினால் ஆட்சி மாறும் அப்படி என்று சீன பழமொழி உண்டு. அதுபோல் மத்திய மாநில அரசுகள் எவ்வளவு பணம் செலவு பண்ணியும் எவ்வளவு ஏமாற்றியும் எவ்வளவு திசை திருப்பினாலும் ஒவ்வொரு ஆட்சியும் அது மாற்றப்படும், அது ஒழிக்கப்படும் இறுதியில் என்பதுதான் இந்த உரையினுடைய உள்நோக்கம். Dr. Shiva காணொலி நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு நாளும் உலகமுமே இந்தியாவே தமிழகமே மாற்றம் நோக்கி போகிறது. மாற்றம் விரைவாக நடக்கிறது. நான் முதல் காணொலி சில காணொலியில் நேர்காணலில் சொல்லியிருக்கேன், time and tides wait for no man அப்படின்னுட்டு. இப்போ ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் நாட்டுக்கும் உலகத்திற்கும் டைம் is crucial factor. இதை பற்றி எக்கனாமிக்ஸில் தனி சாப்டரே உண்டு. பியூசியில் ப்ரீ யூனிவர்சிட்டி கிளாஸ் இல்லை கிளாஸ் நடத்தும் போது the element of time element இந்த டிட்டர்மினேஷன் ஆஃப் வேல்யூன்னு பாடம் நடத்திருக்கோம். மதிப்பை தீர்மானிப்பதில் நேரம் எப்படி அப்படின்னு அதை சாதாரணமாக ரெண்டு பிரிப்பாங்க, ஷார்ட் பீரியடு லாங் பீரியடு அப்படின்ட்டு. இந்த ஷார்ட் பீரியடில் shortest period short period, long பீரியடில் லாங் பீரியடு லாங்கஸ்ட் பீரியடு அல்லது செக்குலர் பீரியடு அப்படின்னு. சுருக்கமாக சொல்ல போனால் அழுகக்கூடிய பழங்கள் காய்கறிகள் இதெல்லாம் மணிங்களை தான் அதுக்கு வாழ்க்கை உண்டு. அப்புறம் அது வீணாக போயிடும். ஆனால் இரும்பு போனால் டியூரபிள் குட்ஸு அப்படின்லாம் சொல்கிறது. இதை பற்றி எதற்காக நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, இந்த டைம் வேல்யூ தெரிஞ்ச நாடு தான் முன்னேறின நாடாக இருக்குது, அட்வான்ஸ்டு நாடாக இருக்குது. அதுதான். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ இந்த பொருளாதாரத்தில் 4 அங்கங்கள் இருக்கு. இப்போ ஜிடிபி அப்படின்னு சொல்லி உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னு சொல்லி அது வளர வளர நாடு வளருது, மக்களுடைய வருமானம் பெருகுது, அதன் மூலம் வாழ்க்கை தரம் உயருது. மற்ற நாடோ ஒப்பிட்டு பார்க்கும்போது நாம் வந்து வளர்ந்தோம், முன்னேறினோம், தொழில்துறையில் மிக செழிப்பாக இருக்கிறோம், செல்வம் குவிந்த நாடு, இதெல்லாம் சொல்வதற்கு ஒரு அளவீட்டு கருவியாக இருப்பது பாரோமீட்டர் ஆஃப் the economy அப்படின்னா இந்த ஜிடிபி அப்படின்னு கிராஸ் நேஷனல் இன்கம். அதை உள்நாட்டில் மட்டும் உள்ள வருமானத்தை பற்றி உற்பத்தியை பற்றி சொல்லும்போது அது வந்து டொமஸ்டிக் ப்ராடக்ட்டு அப்படின்னு சொல்கிறது. இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா 8.2 அப்படின்லாம் சொல்கிறது, ஆவரேஜாக 7.4 7.5 இருக்கலாம் அப்படிலாம் சொல்கிறாங்க. இதில் கூட குறைச்ச சொல்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கடந்த முறை அருண் குமார் அவர்கள் JNU பொருளாதார பேராசிரியர் சொன்னதை நான் சொன்னேன். இந்தியாவினுடைய நாட்டு வருமானம் பெருகுதுன்னு சொன்னது வந்து சரியான மெத்தடாலஜி கிடையாது, இது உண்மையான வளர்ச்சியை காட்டுவதில்லை. இன்ஃப்ளேஷன்லாம் இருக்குது, ஏகப்பட்ட கடன் இருக்குது, இதெல்லாம் டிடெக்ட் பண்ணி உண்மையான நெட்டுன்னு பார்த்தோம் அப்படின்னா குறையும். கிட்டத்தட்ட 48 விழுக்காடு வந்து இப்போ சொல்லுகின்ற ஃபிகரில் குறைக்கணுமோ. இப்போ தமிழ்நாட்டில் கூட 16.29 நம்மளுடைய குரோத்து, ஸ்டேட்டு குரோத் அப்படின்னு. இந்தியாவில் 28 மாநிலத்தில் ஒரு மாநிலம் தான் தமிழ்நாடு. அதில் கூட இப்போ போகிறோன்னா அரசு பேருந்துன்னு தான் போட்டிருக்காங்க, தமிழ்நாடுன்னு ஏன் போடல அப்படின்னு. முந்தைய தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்னு போடுறது, அப்போ தமிழ்நாடுங்கிற எடுத்துட்டு வெறும் அரசுன்னு அது கூட சில பேர் போராட்டம் பண்ணி தமிழ்நாடுங்கிறத ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி அதை பிச்சுக்கிட்டு இருக்கிறத ஒரு அல்பத்தனமெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால இப்போ எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னா, ஒவ்வொரு நாடும் செல்ஃப் அட்டானமி, அதாவது அட்டானமஸ் ஆட்டார்கி அப்படிங்கிறது அந்தந்த நாட்டு மக்களுக்கு உள்ள உரிய உரிமையை தரணும். அந்த நாட்டினுடைய செல்வங்கள் காடு, மலை, மணல், அந்த வந்து மினரல்ஸ்ன்னு சொல்கிறோம், அது இதெல்லாம் வந்து அந்தந்த நாட்டுக்கு மக்களுக்கு பயன்படணும். அப்போதான் அவங்களுக்கு வருமானம் கிடைக்கும், அதை பயன்படுத்தும் வேலை கிடைக்கும், வருமானம் வரும், வாழ்க்கை தரம் உயரும். அதனால் இதை ஏற்றுமதி பண்ணிட்டு இறக்குமதி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து இண்டஸ்ட்ரியலைசேஷன் ஆகாது, அப்போ கன்சியூமராக இருக்கும். அப்போ இங்கே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ சமீபத்தில் இப்போ போன இது ட்ரிப்பு நான் சில முக்கியமான கருத்துன்னு சொல்லி 3 தலைப்பில் பேசணும். ஒன்றும் இல்லை, திருப்பரங்குன்றம் பேசுகிறோம், SIR பேசுகிறோம், கட்சியினுடைய கூட்டணி பற்றி பேசணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சில குளறுபடி நடந்தது. கிட்டத்தட்ட 1 கோடி பேருக்கு வாக்குரிமை இல்லாமல் வாக்கு அட்டையை அடையாள அட்டை வராமல் இருக்குது அப்படின்னு சொன்ன பிறகு அதுக்கு கரெக்ஷன் ஜனவரி வரையிலும் செய்யலாம்னு சொல்லி அது போயிட்டு இருக்கு. அப்படி போயிட்டு இருக்கும் கேரளாவில் உள்ள ஒரு அற்புதமான ஒன்று செய்திருக்கிறார் அமைச்சர். என்ன செய்திருக்காரு அப்படின்னா, மாநிலத்துக்கு அடையாள அட்டை செப்பரேட்டா ஐடென்டிட்டி கார்டு இஷ்யூ பண்ண சொல்லிட்டார். கேரள மாநில பிரஜைகளுக்கு, அந்த மாநில குடிமகன்களுக்கு அப்படின்னு குடிமுறை உள்ளன்னு ஒரு கார்டு இஷ்யூ பண்ண மாட்டார். இது உடனே என்ன ஆயிடுது, மத்தியில் உள்ள அமைச்சர்கள் யூனியன் கவர்மெண்ட்ல உள்ளவங்க ப்ரொட்டஸ்ட் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா, இது ஏதோ தனி நாடு மாதிரி நீங்க கொடுக்குறீங்க, அது மாதிரி கொடுக்கறது தவிர, ஏன்னா ஆதார்ன்ற ஒன்று இருக்கும்பொழுது இங்கே கேரளாவுக்கு மட்டும் சிட்டிசன்ஷிப்புக்கு அவங்க வந்து குடிமகன் கேரளாவை சார்ந்தவர் அப்படிங்கிறதுக்கு கேரளா ஐடென்டிட்டி கார்டு கொடுக்குறாங்க. அதாவது என்ன அப்படின்னு சொன்னா நேட்டிவிட்டி சர்டிபிகேட் அப்படின்னு கேட்பாங்க எல்லாத்துலேயும், எங்க வாழ்ந்தீங்க அப்படின்னு உரிமை. எவ்வளவுதான் ஆதாரம் இருந்தாலும் அது நேட்டிவிட்டிங்கிறது அதுக்கு தனியாக ஒன்று கொடுக்கணும் ஒரு சர்டிஃபிகேட்டு, பெரும் பதவிக்கெல்லாம் போகும்போது. அதை இவங்க எல்லா சிட்டிசன் கொடுங்க. அது ஒரு அருமையானது. அதை பார்த்து தமிழ்நாடு மற்ற நாட்டெல்லாம் செய்யும். இது எதை நோக்கி போகிறது என்றால், இப்ப தமிழ்நாடு தமிழருக்கேன்னு சொன்னது மாதிரி தெலுங்கு தேசம் தெலுங்கு இருக்கு, தெலுங்கு தேசம் தமிழ், இது உலகத்திலே இருக்கு. இப்ப சமீபத்தில் நீங்க பாத்தீங்கன்னா செகண்ட் வேர்ல்டு வார் முடிஞ்ச பிறகு யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல அந்த மொழி வழி தேசிய இனங்கள் இங்க 1956 ஆரம்பிச்சது மாதிரி ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ வந்து பிரான்ஸ்னா பிரெஞ்சு, ஜெர்மன்னா ஜெர்மனி, இங்கிலாந்துனா இங்கிலீஷு, ஸ்பெயின்னா ஸ்பானிஷு, இப்படியே வந்து யூத நாடு தனியாக இவ்வளோ இருந்தாலும் அவங்க வந்து என்னன்னா இஸ்ரேல், இஸ்ரேல் அப்படின்னா ஹீப்ரு, அவர் அப்படின்னா அரபிக்கு, அப்போ இந்த ஈரானில் வந்து பர்சியன் லாங்குவேஜ், இப்படி அந்தந்த மொழி வழி நாட்டங்கிறது செகண்ட் வேர்ல்டு வார் 1939-44 நடந்த பிறகு நேஷன் ஸ்டேட்ஸ்ன்னு வந்து, சரி இது ஏன் வருது? இப்போ நம்ம எல்லாத்தையும் சொல்லலாம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் செய்த ஒரு சிறப்பவா செய்தொழில் வேற்றுமைன்னு சொல்லி நம்ம எல்லாம் ஒன்று தாங்க. அதான் உண்மைதான். வேர்ல்டு ஒன் யூனிட்டி அப்படிங்கிறது சிட்டிசன்னா உலக பிரஜை தான் சொல்வது என்பது மாற்றிருக்கிறது கிடையாது. ஒரே இனம் மனித இனம்தான். மிருகத்துல பல உண்டு, மனிதன்ல பல இது கிடையாது, ஒரே இதுதான். எங்கிருந்து எந்த ஆணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா குழந்தை பிறக்குதுன்னா அது வந்து கருப்போ சிவப்போ மஞ்சளோ இருந்தாலும் குழந்தை பிறக்குன்னா ஒரே இனம். இதெல்லாம் ரைட்டு. அப்ப இதை தாண்டி இதெல்லாம் இயக்கக்கூடியது பொருளாதாரம். இப்ப என்ன ஆயிடுச்சு, அமெரிக்காவில் இருந்து நம்ம ஆட்கள் H1Bல வந்துட்டவங்க திரும்பி போறதுக்கு ஸ்டாம்பிங் இங்க பண்ணணுங்க அமெரிக்க எம்பசியில. அதை வந்து ஒரு வருஷம் கழிச்சு 6 மாசம் கழிச்சுன்னு ஒய்ஃபு குழந்தைங்களாம் அங்கே இருக்கு. இவன் இங்க வந்து பார்க்கறது வந்திருக்கான், அம்மா அப்பா உடம்பு சரியில்லாதது, மற்ற உறவினருடைய முக்கியமான சம்பவங்களுக்கு திருமணம் மாதிரி வந்திருக்கவனுக்கு என்ன பண்ணிட்டான் அப்படின்னா திரும்பி போறதுக்கு ஸ்டாம்பிங் போட்டு ஆகணும் H1Bல. இப்போ என்ன ஆயிடுச்சு, ஸ்டாண்டர்டு அப்படியே அகதிகள் மாதிரி இப்போ இருக்குன்னா இது வந்து எப்படி இந்த மாதிரி பிரச்சனை வருது அப்படின்னா, அவன் என்னன்னு சொல்றான், சில பேர் இங்கே இருந்து வேலை செய்யலான்னா அப்போ அமெரிக்காவில் நீ இருக்க வேண்டியது இல்லையா, ஒர்க் ஃப்ரம் the home அப்படின்னா நீ இங்கே இருந்துரு, அமெரிக்கா வர வேண்டாம், அமெரிக்கான்னா அமெரிக்காவில் இருந்துரு, இங்கே வந்தா இங்கே இருந்துரு அப்படின்னு சொல்லி நெருக்கடி கொண்டுகிட்டு வந்து சிட்டிசனா இல்லாதவங்க H1Bயை ஒழிப்பேன். அது மட்டும் இல்ல, ட்ரம்ப் என்ன சொல்லிட்டான், இனிமேல் வந்து ஏசியன்ஸே இல்லாம பண்ணிடும். இந்த H1Bல உலகத்துல சைனீஸ்காரன் இருக்கான், பாகிஸ்தான்காரன் இருக்கான், பங்களாதேஷ் இருக்கான், பர்மீஸ் இருக்கான், சைனீஸ் இருக்கான். இருந்தாலும் இதுல கிட்டத்தட்ட 71 விழுக்காடு இந்தியர்கள் இருக்கிறார்கள், பெரும் பதவிகளில் இருக்கிறார்கள், சிஓவா இருக்கிறார்கள். அது என்ன சொன்னா அமெரிக்க வேலையை இந்தியர்கள் பிடித்துக் கொள்ளுகிறார்கள், எனவே இதை தடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, நமக்கு வந்து இப்ப வடநாட்டிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னு நம்ம நாம் தமிழர் கழகம் எல்லாம் வந்து ஒரு பிரச்சனை இதுல இதே பிரச்சனை அமெரிக்கா வந்துடுச்சு. ஆசியர்கள் இங்கு வந்து அமெரிக்க வேலையை எடுத்துக்கொள்கிறார்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா அங்க $15,000 $20,000 கொடுத்து வேலை செய்யணும் அமெரிக்கன்கிட்ட. ஒரு மணி நேரத்துக்கு $30 குறையாம அங்க செய்யணும். நம்ம ஆளுங்க போய் வேலை செய்தான்னு வச்சுங்க அமெரிக்காவில், நம்ம ஆளுங்களுக்கு $10 மேக்சிமம் ஒரு அவருக்குன்னு கொடுத்து கொடுத்துருவோம். $5,000 $10,000, அவனுக்கு $20,000 $25,000. அப்ப சீப்பா இருக்கிறதுனால அமெரிக்க கம்பெனிகள் ஆசியர்களை வைத்துக் கொள்கிறார்கள், ஆசிய டெக்னீஷியன்ஸ் சாஃப்ட்வேர் வச்சுன்னா. இதனால என்ன ஆயிடுச்சு, அமெரிக்காவில் படித்திருக்கிறவங்க வேலை இல்லை. அப்படிங்கும் போது அவன் என்ன பண்றான், ஆசிய நாடுகள் அமெரிக்காவில் இல்லாதவர்கள் H1Bல ரொம்ப டெக்னிக்கலி ஸ்கில்டு பீப்புளா இருக்காங்கன்னு கூப்பிட்டு விட்டான். அதெல்லாம் முடியாது, இங்க இருக்கிறாங்க, இழுக்கு சம்பளத்துக்காக குறைச்சா கொடுத்த லாபம் என்பதற்காக செய்கிறார்கள் என்று சொல்லி என்ன செய்துட்டான் அப்படின்னு சொன்னா, இப்ப ட்ரம்ப் மிக குறுகிய ஒரு மனப்பான்மையுடன் H1Bல இங்க இருந்து போறவங்களை ரினியூ பண்ண முடியாது. ரினியூ பண்ணா 1 கோடி ரூபா, அதான் $1 லட்சம், $1 கோடி இப்படிலாம் கொடுக்கணும். அப்படிங்கும் போது கம்பெனிகள் இதை செய்தா அவனுக்கு லாபம் இருக்காது. அதனால அவங்க என்ன பண்றாங்க, சைனாவில் வைக்கிறாங்க, இந்தியாவில் வைக்கிறாங்க. இந்தியாவை அவங்க ப்ரிஃபர் பண்றதில்ல. இப்போ அவங்க சொல்லிட்டு இருக்காங்க இந்தியாவில் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு, இதெல்லாம் சரியான தகவல் இல்லை, சும்மா பாமர மக்களை ஏமாத்துறதுக்கு சொல்றது. உண்மையிலே இங்க இருக்கிறது என்ன தெரியுமா இந்தியாவுடைய நிலைமை, கண்ட்ரி ஆஃப் அசம்பிள்.
எல்லாம் வாங்கி அசம்பிள் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் எங்களை வருது. சைனீஸ் பயங்கரமா வித்துட்டு இருக்கீங்க. பொம்மையிலேருந்து டாய்ஸ்ல இருந்து எதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ எந்த ஒரு ஐபோன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அமெரிக்கா தான் ஸ்டாண்டர்டு. இப்போ என்ன ஆயிடுச்சு, ரூபாவில் செய்தோம் அப்படின்னு சொல்லி இந்த பிரிக்ஸ்ல நம்ம செய்தோம். அதுல என்ன ஒரு டெக்னிக்கல் இது ரொம்ப பேருக்கு தெரியாது, ரொம்ப பேருக்கு தெரியாம வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்க கொலையாடி சண்டை அரசியல் தான் நடக்குது. ஒருத்தன் ஒருத்தவனை திட்டுக்கிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க தவிர யாருக்கும் பொருளாதார அறிவு, இந்த பொருளாதாரம் எப்படி செயல்படுது, அடுத்து வேலை வாய்ப்பு எப்படி கிடைக்கும், வறுமை எப்படி போக்குறது, ஏற்றத்தாழ்வுகள் வந்து அதிகரித்து கொண்டே இருக்க, பன்னாட்டு வருமானம் வந்து நமக்கு குறையுது, இருக்கிற டெபாசிட்டே வந்து போயிட்டு இருக்க, இப்படிங்கிறது யாரும் பேசுறது இல்லை. உலகத்துல பழமையான பல்கலைக்கழகத்தில் ஒன்று நம்ம சென்னை மெட்ராஸ் யூனிவர்சிட்டி. அந்த மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் கொடுக்கறதுக்கு முடியல. 2015லேருந்து 2025 வரல ரிட்டையர் ஆனவங்களுக்கு பென்ஷன் கொடுக்க முடியல, ரன் பண்ண முடியல. அதெல்லாம் ஆய்வெல்லாம் நின்று பட்டு போச்சு, ஜேர்னெல்லாம் வாங்கல. அவங்க என்ன பண்றாங்க, இப்போ ஃபிக்ஸட் டெபாசிட்டு அங்கே இந்த கார்பஸ் ஃபண்டு இருந்ததுலேருந்து எடுத்து செலவு பண்ணுறாங்க. ஒரு 300 கோடி ரூபா போல இருந்ததை எடுத்து செலவு பண்ணுறாங்க. பல ஸ்கூல்ஸ் வந்து மூடிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, டெம்பரரியாக நிறைய பேர் வச்சிருக்காங்க. 3 லட்சம் வேக்கன்சி இருக்கு, அதை நிரப்பல. மோடி வந்து என்ன பண்ண, 2014 வரும்போது 2 கோடி மைய அரசு உள்ள வேலை காலி இடங்களை நீர்த்து பூர்த்தி செய்யணும். அது செய்யல அவர். விவசாயிகளுக்கு வந்து 2 மடங்கு செய்யல உண்டு. பொருளாதாரத்துல மத்தியிலும் மாநிலம் தோல்வி அடைந்து விட்டது. இது அங்கொன்று இங்கொன்று. அப்படி அந்த வளர்ச்சி இருந்தாலும் கூட பணக்காரருடைய வளர்ச்சி தான் அது. இப்போ டோட்டல் இன்கம் இன்க்ரீஸ்டு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம என்ன பார்க்குறோம்? அப்ப அக்ரிகல்ச்சர்ல நெல் முளைச்சது ஏன்? பல இதுல வந்து கோடிக்கணக்கான வந்து டன்னு வந்து வீணா போயிடுச்சு. எதுக்கு இன்னும் ரேஷன் ஏன் கொடுக்குறாங்க? அது வந்து ஒரு வறுமையை ஒழித்துட்டோம்னா இன்னைக்கு 80 கோடி மக்கள் இந்தியாவில் ரேஷன்ல உழைச்சிட்டு இருக்காங்க. இப்போ வந்து வீடு இல்லாதவர்கள் ஏறாம இருக்காங்க, மெடிசன் கிடைக்கல. இதை வந்து சுருக்கமா சொல்ல போனோம் அப்படின்னு சொன்னா ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸு, நம்ம வந்து overall efficiency of the society, ஒரு நாட்டினுடைய மக்களுடைய வருமானம், ஆண்டு வருமானம் பெருகி கொண்டு இருக்கிறதா, பரவலா பெருகிட்டு இருக்க. ஒரு செக்டர் மட்டும் கிடையாது. 100க்கு 20 வருஷம் விழுக்காடு நல்லா இருக்கிறாங்கிறது முக்கியம் இல்லை, 80 விழுக்காடு சரியில்லை. அப்போ வந்து என்ன ஆயிடுச்சு, பர் கேபிட்டா இன்கம் சரி இருக்குதா, ரெண்டாவது கல்வி கிடைக்குதா, அப்புறம் ஹெல்த் கிடையாது சரியா இருக்குதா, இப்படி பாக்குறது இல்லை. இதுதான் ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ். இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா உலகத்துல நம்ம 120 121 போயிடும். அதே மாதிரி பாவர்ட்டி இண்டெக்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இருக்கு. அதை விட்டுட்டு இவங்க என்ன நினைக்கிறாங்க, சில குவார்டர்ஸ்ல ஆண்டுல கணக்குறதுல வருமானத்தை திடீர்னு வந்து உடனே நம்ம முன்னேறிட்டோம், இப்போ நம்ம வந்து 16.2 மாநில இந்தியாவிலே இருக்கு அப்படின்னு. அது ஓரளவு தான். உண்மையிலே ஒரு நாட்டினுடைய வருமானம் பெருகிடுச்சு, செல்வாக்காக இருக்கிறது அந்த நாடு பொருளாதாரத்தில் முன்னேறிடுச்சு அப்படின்னா எதை வச்சு சொல்லணும் அப்படின்னு சொன்னா, அந்த நாட்டில் வந்து வறுமை எவ்வளோ ஒழிஞ்சிருக்கு, அன்எம்ப்ளாய்மெண்ட் எவ்வளோ ஒழிஞ்சிருக்கு, ஏற்றத்தாழ்வு எவ்வளோ ஒழிஞ்சிருக்கு, பிறரை சார்ந்து இல்லாமல் நாமே அந்த பொருளை உற்பத்தி செய்கிறோமா அப்படின்னு இருக்கணும். ஆங்கிலேய ஆண்ட பொழுது நம்மளுடைய பொருள் இங்கேருந்து சுரண்டிட்டு போயிட்டான்ட்டு நம்ம இது ரீசெட்டுன்னு டாக்டர் சுப்பிரமணிய சாமி எழுதுனதுல சொல்லியிருக்காரு. 71 ட்ரில்லியன் டாலர் மதிப்புள்ள இந்திய செல்வம் கொள்ளையடிக்கப்பட்டு விட்டது. ஈஸ்ட் இந்தியா கம்பெனியும் பிரிட்டிஷ் ஆட்சியும் எடுத்துட்டு போயிட்டாங்க. இங்க சண்டை போட்டாலும் நம்ம பணத்தை தான் எடுத்து கொடுத்தான். வெளிநாட்டுல இருந்து எல்லாமே இது மாதிரி அவர்கள் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க. இப்ப வந்து என்ன ஆயிடுச்சு, ஒப்பந்தம் எல்லாரும் போட்டாலும் ஆர்மியில ஒப்பந்தம் போட்டு இப்ப வந்து தளவாடங்கள் உற்பத்தி நம்ம பண்றோம். நல்லா கவனிக்கணும். நம்ம நேரு காலத்துல ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்துல ரூர்கேலா, பிலாய், இது மாதிரி துர்காப்பூர், இதெல்லாம் வந்து பெரும் கனரக தொழில்கள் வந்தது. பெரிய பெரிய டேம் கட்டணும். அப்போ வந்து என்ன முக்கியம் அப்படின்னா, இங்க அடிப்படை பொருளாதாரத்துக்கு தேவையான தொழில்களை தொழிற்சாலைகள் உற்பத்தி பண்ணோம். இப்போ அப்படி கிடையாது. நம்ம ஏதோ சாஃப்ட்வேர் ஒன்று வச்சுக்கிட்டு பண்றோம். அதுலேயும் இன்னைக்கு artificial intelligence, semiconductor, machine லேர்னிங்லாம் Chinese தான் நிற்கிறான். இன்னைக்கு நம்பர் 1 வந்துட்டு. அதனால வேலை வாய்ப்பு போய் கொண்டு இருக்கிறது. இப்போ வேலை இல்லா திண்டாட்டம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. விவசாயத்துல வேலை இல்லை, சிறு தொழில்கள் அழிந்து விட்டது. அப்போ வந்து இந்த வேலையில இருக்கிறவங்க ரொம்ப குறைச்சலா இருக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, காலையில சாஃப்ட்வேர்ல கொஞ்சம் வேலை ஏதோ கிடைச்சா டெம்பரரியா செய்துட்டு, அதுக்கப்புறம் இந்த ஸ்விக்கி அந்த மாதிரி அமேசான்ல அவங்க ஜிக்கோ ஒர்க்கர்ஸாக இருந்துட்டு இருக்காங்க. எல்லாம் இன்ஜினியர்ஸ், டிரைவர்ஸாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ என்ன ஆயிடுச்சு, ஃபுல் எம்ப்ளாய்மெண்ட் இல்லை. அதான் கீன்ஸ் என்ன சொன்னார் அப்படின்னா, 1936 அவர் இந்த general theory of employment interest and money அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதினார். அது ரொம்ப முக்கியம், இன்னைக்கு முக்கியம். அதுல என்ன சொல்றாரு, ஒரு நாட்டினுடைய பொருளாதார நோக்கங்களாக இருக்க வேண்டியது 3. ஒன்று வந்து ஃபுல் எம்ப்ளாய்மெண்ட், அனைத்து மக்களுக்கும் வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுல கொடுத்தாதான் என்ன ஆகும், வேலை கொடுக்கறது என்ன, இயற்கை வளங்களை மினர்கள் எல்லாம் உற்பத்தியில் ஈடுபடுத்தும் போது வேலை வர்றது. இந்த வேலை வர்றதுன்னு சொன்னா செக்யூரிட்டியா போடுறது, கண்டக்டரா போடுறது, இதுல அவங்க உற்பத்தியில் ஈடுபடுகின்ற வேலை தான் வேலைங்கிறான். அதுதான் நாட்டினுடைய வருமானத்தை பெருக்கும், வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். அப்ப ஸ்டாண்ட் ஆஃப் லிவிங் இருக்கும், அவங்களுக்கு வாங்கும் திறன் வரும், அவங்களாவே சொந்தமா செய்துட்டு இருக்கும்பா. இப்ப இந்த 1000 ரூபாய் தர்றது, இந்த இலவசம் சேரிட்டி எக்கானமி எல்லாம் எக்கானமி அது ஒரு டெம்பரரி தான், நடவண்டி தான். வயதாயும் ஒரு நடவண்டியை ஓட்டிட்டு இருக்க முடியாது. இன்னைக்கு பட்ஜெட் போட போறாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா, இப்ப தமிழக அரசு திராவிட முன்னேற்ற கழகத்துல கனிமொழி அம்மையார் அவங்களை எம்பின்னு சொல்லி தலைவராக போட்டு தேர்தல் அறிக்கை தயார் பண்றாங்க. அவங்க எல்லாம் இதுக்கு இருக்க வேண்டிய சரியான ஆள், உங்களுக்கு பொருளாதாரம் தெரியாது, அவங்க ஒரு எம்பி, அவங்கள நான் குறை சொல்லலை. ஆனா பிரச்சனைக்கு தீர்வான்கின்ற வரையில சொல்ல முடியுமான்னு சொல்ல முடியாது. அங்க பிடிஆர் இருக்கணும், அது இல்லை. நம்ம எஸ்தர் டுஃப்லேன்னு இருக்காங்க, நம்மளுடைய கமிட்டி போட்டாரு ஸ்டாலின் அவர்கள் 2021 ஒரு குழு அமைச்சார். அவங்க நோபல் பரிசு பண்ண அபித் பானர்ஜி இருக்கிறார், அப்புறம் அரவிந்த் சுப்பிரமணியம், ரகுராமராஜன், சுப்பிரமணியன் ஒருத்தர் IAS, அவர் 5 பேர் இருக்காங்க. அவங்கள அப்புறம் கன்சல்ட் பண்ணவே இல்லை. காரணம் என்னன்னா, இவங்க ஒரு விளம்பரத்துக்கு தான் வந்து பொருளாதார குழுன்னு அறிஞர்களை போட்டு போட்டு காட்டிவிட்டு அது அப்புறம் வந்து பேப்பர்ல இருந்த தவிர அப்புறம் கிடையாது. இது தமிழக பொருளாதாரம் இன்னும் கேவலமான நிலைக்கு போயிட்டு இருக்கு. இப்ப கேவலமான நிலையில இருக்கு. வெளியில இவங்க சொல்ற இந்த சாதனைங்கிறதெல்லாம் அது சாதனை இல்லை, அது சோதனை தான். அப்படி இருக்கும்போது நம்ம என்ன நினைக்க வேண்டியிருக்கு, இப்ப சமீபத்துல நான் இந்த புத்தகத்தை வந்து நான் ரொம்ப பர்னி சாண்டர்ஸ் இந்த புத்தகத்தினுடைய it is okay to be angry about capitalism. ஏன்னா கேபிட்டலிசம் உச்ச கட்டத்துல ஆரம்பத்திலேருந்து இருந்து செயல்படுறது வந்து அமெரிக்க கேபிட்டலிசம், அமெரிக்க பொருளாதாரம். ஏன்னா அங்க பாத்தீங்கன்னு சொன்னா ட்ரம்பே மிகப்பெரிய கோடீஸ்வரன். அதே மாதிரி எலான் மஸ்க் உலகத்துல மிகப்பெரிய பணக்காரன், முதல் பணக்காரன். அவன் இப்போ என்ன சொல்றான், இந்த அமைப்புல இந்த கார்பரேட் செக்டார்ல என்கிட்ட ஒரு லேப்டாப்பும் ஒய்ஃபை கனெக்ஷன் கொடு, நான் எல்லா சொத்தையும் இழந்தாலும் நான் திரும்பி சம்பாதிச்சிடுவேன். அவன் பிள்ளைக்கு வந்து ஒரு பிள்ளைக்கு சேகர்னு பேர் வச்சிருக்கான் எலான் மஸ்க்கு. அது யாருக்கு தெரியுமா? சந்திரசேகர்னு பிரசிடென்சி காலேஜில் பிசிக்ஸ்ல ப்ரொஃபஸராக இருந்தார் சந்திரசேகர்னு. அவர் அஸ்ட்ரோ பிசிக்ஸ் நோபல் பரிசு வாங்கினாரு. அவர் வந்து சுப்பிரமணியம் சந்திரசேகர். அதுல வந்து அந்த சேகர் ஏன் அவரை சேகர்னு பேர் வச்சான் அப்படின்னா, அந்த எலான் மஸ்க்கு தான் பையனுக்கு அந்த சந்திரசேகர் எழுதின அஸ்ட்ரோ பிசிக்ஸ்ல எழுதின அந்த புத்தகம் யாரை இன்ஸ்பயர் பண்ணுதுன்னா ஸ்டீபன் ஹாக்கிங்ஸ். இந்த டைம்னு சொல்லி அந்த பிளாக் ஹோலை பத்தி சொன்னால உலக புகழ் வாய்ந்த சயின்டிஸ்ட். 27 வயசுல அவனுக்கு வந்து உடல் நோய் வந்து பேச முடியாம காது படாம இருந்தான். அது 77 வயசு வரலும் இருந்தான். அவன் தான் போப்பை பார்த்து கடவுள்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு இந்த பிளாக் ஹோல் கருந்துளை பற்றி எழுதினவன். அந்த கருந்துளைக்கு சொல்வதற்கு எனக்கு பாயிண்ட் கிடைச்சது, முக்கியமான தரவுகள் கிடைச்சது என்ன, இந்த சென்னையை சார்ந்த தமிழனான நோபல் பரிசு பெற்ற சுப்பிரமணியம் சந்திரசேகருடைய நூல் தான், ஆய்வின் முடிவு தான் அவன் எழுதியிருக்கான். அதனால என்ன ஆயிடுச்சு, இவன் வந்து டெஸ்லா காருங்கிறதும் ஒரு எலக்ட்ரிசிட்டி கண்டுபிடிச்சவனுடைய பேரை வச்சிருக்கான். நம்ம ஃபேரடே, தாமஸ் ஆல்வா எடிசன் எல்லாம் பல பேர் சொல்லுவோம். ஆனா மூலமாக உள்ளவன் கடுமையா உழைச்சி கண்டுபிடிச்சு இறந்தவன் தான் அந்த டெஸ்லா, அதை பேரை வச்சான். அது மாதிரி பெரும் கண்டுபிடிப்புக்கு இந்த ஸ்டீபன் ஹாக்கின்ஸுக்கு மூல காரணமாக இருந்தவர் நம்ம சென்னை பல்கலைக்கழகத்துல பிசிக்ஸ் ப்ரொஃபஸராக இருந்து நோபல் விருது வந்த சந்திரசேகர். அவர் ஒரு எத்திஸ்ட். அவர் கும்பகோணத்துக்கு பக்கத்துல அகரமாங்குடியை சார்ந்தவர். ஒரே குடும்பத்தை சார்ந்த 2 பேர் நோபல் பரிசு பெற்றாங்க. சர் சி வி ராமன், அவருடைய சகோதரியுடைய பையன் தான் இந்த சந்திரசேகர். இந்த 2 பேரும் உள்ள தஞ்சை மாவட்டம் அகரமாங்குடி. அவருடைய பெயரை தன் பையனுக்கு சேகர் என்று பெயர் வச்சிருக்கான் எலான் மஸ்கு. அவர் மனைவியில ஒரு மனைவி நம்ம இந்தியாவை சேர்ந்தவர் அப்படி என்ற காரணமாக. இதுல என்ன முடிவு நான் முடிக்க விரும்புறேன் அப்படின்னு சொன்னா, முடிக்கிறதுக்கு முன்ன இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளத்தை இவர்கள் எடுத்துக்கொள்வதில்லை. மத்திய அரசும் எடுத்துக்கல, மாநில அரசும் எடுத்துக்கல. அந்த 2 கோடி பேருக்கு வேலை தருவேன்னு வந்து அது ஃபில்லப் பண்ணல. இங்கேயும் வந்து இங்க வறுமை வேலையின்மை பத்தி பேசாம பொதுவா ஒரு வளர்ச்சியை வச்சு எப்படி குளிக்காம கிளிக்காம உடம்புல வந்து எல்லாமே இருந்துகிட்டு இருக்கோம், ஆனா பவுடர் கூறு அடிச்சுக்கிட்டு ஐப்ரோ போட்டுக்கிட்டு வெளில வர்றது மாதிரி இந்த இதை மட்டும் என்ன, நாங்க வந்து 16.29 வளர்ச்சி, இது வந்து போக்கஸ். பிரிச்சு பார்த்தா அக்ரிகல்ச்சர்ல நிறையா வந்திருக்காது, இண்டஸ்ட்ரியில வந்திருக்காது. எப்படின்னா சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட் பண்றதுல அது வந்திருக்கும். ஆனா இந்தியாவில் என்ன ஒண்ணுன்னா, இன்னைக்கு ஒரு டாலருடைய மதிப்பு 90 ரூபாய்க்கு போயிடுச்சு, 91 ரூபாய்க்கு போயிடுச்சு. ஏன் போச்சு? நம்ம இறக்குமதி செய்யறது அதிகமாக இருக்கிறது. இதை ரொம்ப பேர் கேட்கணும். நேற்று கூட ஏன் நமக்கு வந்து தங்க விலை ஏறி கொண்டு இருக்குன்னு ஒருத்தவர் மதுரையில் உள்ளவர் என்னிட்ட கேட்டாரு. என்ன கேட்டாருன்னா, நீங்க ஒரு எக்கனாமிஸ்ட் ப்ரொஃபஸர் சொல்லுங்க சார்னு. இதுல சொன்ன, மற்ற சீனாவில் ஏற்றுமதி அதிகமா இறக்குமதி குறைவா இருக்கு. நம்ம என்ன பண்றோம், ஏற்றுமதி குறைவாக இருக்கு, இறக்குமதி அதிகமா இருக்கு. அப்ப என்ன ஆயிடுது, இறக்குமதி அதிகமானா வெளிநாட்டுல இருந்து வாங்குறவனுக்கு நாம பணம் கொடுக்கணும், வளர்ச்சி இல்லை. அப்ப நம்ம உற்பத்தி பண்ண விற்கணும் வாங்கணும்னா உலகத்துல தரமானது நம்மளது இல்லை, சீனா குட்ஸ் விற்கிது.
அதனால நம்மளது வந்து உற்பத்தி பண்ணாலும் டிமாண்ட் ஆகல. அதுக்கு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இல்லை, வளரல, இன்னோவேஷன் இல்லை. இப்போ ஒன்றும் இல்லை, டீசலில் போச்சு, பெட்ரோலில் போச்சு, ஈவியில் போச்சு, இப்போ டிரைவர்லெஸ்ன்னு சொல்கிறோம். இப்படி அட்வான்ஸ்மெண்ட் இன்னோவேஷனாக புது புதுசாக கண்டுபிடிச்சு ஈஸியாக. முந்தி பட்டன் செல் வச்சுருந்தோம் மொபைலில், இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, சாதாரணமாக வந்து டச்சு. இப்போ அதே வந்து என்ன ஆயிடுச்சு, கேமரா கேமரா எல்லாம் போயிட்டு நம்ம மொபைல்லே சினிமாவே எடுக்கலாம் அப்படின்னு. அப்போ இன்னோவேஷன் இல்லாததுனால என்ன ஆயிடுது, நம்ம எக்ஸ்போர்ட் நிறைய பண்ண முடியல. அது மட்டும் இல்லை, இப்போ பிரிக்ஸில் ரூபான்னு சொல்லிட்டோம். சரி, நம்மள்கிட்ட இப்போ ஈரான் வந்து ரூபா வச்சிருக்கான். ரூபா வச்சுக்கிட்டு அவன் என்ன வாங்கணும் அப்படின்னா நம்மள்ட்டே தான் வாங்கணும். ஆனால் மேலே மற்ற பொருள்களை வெளிநாட்டிலேருந்து, சைனாவிலேருந்து வாங்கணும், ரஷ்யாவிலேருந்து வாங்கணும், ஜெர்மன்லேருந்து வாங்கணும், பிரான்ஸ்லேருந்து வாங்கணும்னா அவன் வாங்குற அளவுக்கு நம்ம பொருள் இல்லை. நம்ம ரூபாவிலே மாற்றிக்கலான்னு ஒப்புதல் கொடுத்தாலும் இந்த பிரிக்ஸில் அந்த மாதிரி சிக்கல் வந்து திரும்ப இங்க டாலர்கிட்டே போகிறான். இந்த மாதிரி சிக்கல் இருக்கும்போது என்ன ஆயிடுச்சு, நம்மளுடைய பண மதிப்பு குறைஞ்சி ஒரு டாலருக்கு 40 ரூபாய் இருந்தது. சுதந்திரம் வாங்கும்போது 1040 ஒரு டாலர் ஈக்குவல் டு 1 ரூபா. பிறகு மன்மோகன் சிங் பில்ல ஒரு டாலர் ஈக்குவல் 40 ரூபா. அப்புறம் 80 ரூபா, 90 ரூபாலாம் வந்து 80களில் வந்தது. இன்னைக்கு 91 ரூபா கொடுத்தாதான் ஒரு டாலர் வாங்கலாம். அப்ப என்ன ஆயிடுது, மதிப்பு குறைஞ்சு விட்டது நம்மளுடைய பணம். மதிப்பு குறைஞ்சதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கோல்டு விலை ஏறிட்டு இன்னமும் ஏறும். ஏறுனா என்ன, பணம் அடிச்சுன அதனால வரல, பண மதிப்பு குறையிறதுனால இது ஏறுது. இப்போ அடிப்படையில் என்னன்னா, இங்க சரியான முறையில இயற்கை வளங்களை பயன்படுத்தி இருக்கிற லேபரை பயன்படுத்தல. இதான் ஒரே ஒரு முத்தாய்ப்பு. காந்தி மாவோவும் என்ன சொன்னா, சர்ப்ளஸ் லேபர் உள்ள நாடு இல்ல, சைனாவில் அருமையா பண்ணிட்டு இருக்கான். இப்ப 103 104 கோடி மக்கள் இருக்கிற இந்தியாவில் இங்க உற்பத்தி செய்வதற்கு இருக்கிற இந்த மக்களை, இரண்டு கைகளோடு பிறக்கின்ற மக்களை பயன்படுத்தவில்லை. இந்த மகாத்மா காந்தி பேரை மாத்திரானுல தவிர வேலையை ஃபுல்லா கொடுத்துட்டு அந்த திட்டத்தையே ஒழிச்சு 365 நாள் வேலை செய்யற மாதிரி திட்டம் போடல. ஏன்னா இவர் பொருளாதார அறிவு இல்லாததுனால இந்த நாடு வந்து ஆள்பவர்களுக்கு சும்மா சாதாரண விஷயங்களை வச்சு மேனேஜ் பண்ணிட்டு போறாங்க தவிர இந்த நாட்டை ஆளுகின்ற அளவிற்கு சமூக, பொருளாதார, அரசியல், பண்பாட்டு அறிவு இல்லை. அதனால இந்தியாவுடைய நிலை இன்னும் படு மோசமாக போகின்ற நிலை இருக்கு. இவர்கள் சொல்லுகின்ற தரவுகள், புள்ளி விவரங்கள்லாம் நம்ப முடியாதது. யார் ஆட்சிக்கு வந்தாலும் இது மீண்டும் மீண்டும் வறுமையிலும் ஏழ்மையிலும் தான் இருக்கும் என்பதுதான் என்னுடைய பார்வை. நன்றி.